Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐம்பொன்னில் காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க. காம்போ அப்படின்னாவே ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துட போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸ் கிடைக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே எல்லாமே ரியல் கோல்டு லுக்கில் இருக்க போது. வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாம். அண்ட் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான ஷார்ட் செயின் தாங்க. நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் சூப்பரான டிசைன்ஸ் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா கோல்டில் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடல் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இதில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், க்யூட்டாக பால் பேட்டர்னில் ரெண்டு லைன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். இடையில உங்களுக்கு அந்த பேரல் பேட்டர்னில் ஷேப் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் வச்சிருப்பாங்க. சூப்பர் க்யூட்டான மாடல். அண்ட் பேக்கில் உங்களுக்கு பேக் செயின்மே அட்டாச் ஆயிருக்க மாதிரியான மாடலில் இருக்கும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பர் இருக்க மாடல். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்பவே க்யூட்டான கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் நல்ல ஒரு அழகான டிசைன். அம்மன் வந்து தாமரை பூவில் இருக்க மாதிரி ரெண்டு சைடுமே ஏன இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். அண்ட் கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரி. அண்ட் செயின் பாருங்கள், டாலர் எப்படி பிக் சைஸில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பட்டையாக திக்காக இருக்க மாதிரியான செயின் மாடலில் ஹார்ட் ஷேப் டிசைன்ஸில் உங்களுக்கு மேக் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ இந்த அட்டிகைக்கு ஏ ஸோ இந்த டாலர் செயினுக்கு ஏற்ற மாதிரி சூப்பர் க்யூட்டான அட்டிகை பேட்டர்ன் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரியான மாடல்லேயே மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கும். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை செயினில் ஹார்ட் பேட்டர்னில் ஆட் ஆயிருக்கும். அண்ட் பேக் செயினுமே அட்டாச் ஆயிருக்க மாடல். சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான மாடலில் இருக்கும். பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கிறதுனால உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி வேர் பண்ண ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த காம்போவை இப்படி கூட நீங்கள் தனியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த காம்போவுக்கு ஏற்ற மாதிரி அடுத்தது இயரிங்ஸ். இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் ஒரு விசிறி பேட்டர்ன், இலை பேட்டர்ன் இயரிங்ஸ் மாடல் சொல்லுவாங்க. மேலே ஏழுக்கல் பேட்டர்னில் கீழே நல்லா ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி ஒரு வங்கி ரிங், அதுவுமே பார்த்தீங்கன்னா full white colour combination. So full and full ஒயிட்டில் ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க இந்த காம்போ. ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்கள், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த ஃபுல் ஒயிட் காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் கிராண்ட் லுக்கிங்காகவும் இருக்கும். வேர் பண்ணதுக்கு சூப்பராகவும் இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போவோட price one nine five zero மட்டுமே. இதை நீங்கள் செப்பரேட் செப்பரேட்டாக வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் வரும். நம்ம ஆஃபர் ப்ரைஸ் ப்ளஸ் காம்போ ப்ரைஸ்ன்னு One nine five zero free ஷிப்பிங்கில் கொடுத்துட்டு இருக்கோம். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ மட்டுமே. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ, வாவ், சூப்பரான ஃபினிஷிங், சிம்பிளாக ஒரு டாலர் செயின். இதில் டாலரில் பார்த்தீங்கன்னா சென்டரில் உங்களுக்கு ஸ்டார் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு அழகான finishings, ruby and white colour பேட்டர்னில் ஒரு பட்டர்ஃப்ளை லுக் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸ். அண்ட் செயின் மாடல் பாருங்கள், லீஃப் பேட்டர்னில் செயின் மாடல், நல்ல ஒரு அழகான பேட்டர்னுங்க. வேர் பண்ணதுக்கும் நல்ல அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயின் காம்போவை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செப்பரேட்டாக இன் கேஸ் உங்களுக்கு டாலர் செயின் மட்டும் வேணும்னா கூட நீங்கள் தனியாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ காம்போ தான் எடுக்கணும் அப்படின்றது கிடையாது, தனித்தனியாக கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த காம்போவில் அடுத்தது சூப்பரான அடிகை பேட்டர்ன். அடிகையுமே உங்களுக்கு அது பீகாக் பேட்டர்னில் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் நல்ல ஒரு சூப்பரான மாடல். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா பட்டா செயினில் ஹார்ட் மாடல் ஆட் ஆயிருக்கும். அண்ட் பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்கிறதுனால உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி வேர் பண்ண சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இந்த அட்டிகை பேட்டர்ன் இருக்கும். எஸ், கீழே ஆட்டம்லாம் எதுவுமே இல்லாமல் பிளெயினாக இருக்க மாதிரியான மாடல். இது ஆக்சுவலி ரெகுலராக மூவ் ஆகிற பேட்டர்ன் இந்த அட்டிகை பேட்டர்ன். ஸோ நம்ம காம்போவில் எடுத்துன்னு வரும்போது இன்னும் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம காம்போ கொடுக்கும். அண்ட் இந்த காம்போக்கு மேட்ச் ஆகிற மாதிரி சூப்பராக அந்த அட்டிகைக்கும் மேட்ச் ஆகிற மாதிரியான இயரிங்ஸ் பேட்டர்ன், விசிறி பேட்டர்னில் நல்ல ஒரு அழகான finishings, ruby and white colour combinations. And ஸ்டோனுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே வந்து உங்களுக்கு கோல்டில் எந்த ஸ்டோன் வைப்பாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இந்த ஐம்பொன் கலெக்ஷன்ஸ்லேயும் வச்சிருப்பாங்க. Because அப்போ தான் வந்து இந்த ஸ்டோனோட கிளிட்டர் எல்லாம் வந்து லாங் லாஸ்டிங்காக ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ அதனால தான் இதை வச்சுருப்பாங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வங்கி ரிங், டூ லைன் வர மாதிரியான வங்கி ரிங் மாடல். அட்ஜஸ்டபிள் வங்கி ரிங் அப்படின்னாவே கண்டிப்பாக அட்ஜஸ்டபிள் டைப். ஸோ உங்கள் கைக்கு ஏற்ற மாதிரி வேர் பண்ணதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த காம்போக்கு. ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்கள். வாவ், சூப்பரான ஃபினிஷிங்ஸ், ரொம்ப அழகான pattern. And ruby and white colour combinations அப்படின்னாவே நீங்கள் எந்த கலர் ட்ரெஸ்ஸுக்கு வேணாலும் மேட்ச் பண்ணி போடலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி காமனான கலர் இந்த பேட்டர்ன். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Ruby and white colour combinations. And இந்த மாதிரி பேட்டர்ன் நிறைய கோல்டில் கிடைக்குதுங்க. ஸோ அதே மாதிரியான மிஸ் டிசைன்ஸில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அண்ட் இந்த காம்போட ப்ரைஸ்மே super offer price one six five zero மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒன் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. வாவ், சூப்பரான ஃபினிஷிங்ஸ், பீகாக் பேட்டர்ன் இருக்க மாதிரி. ஸோ ரெண்டு சைடுமே உங்களுக்கு பீகாக் வர மாதிரியான மாடல், அதில் மாடல் அதுலேருந்து உங்களுக்கு தோகை வர மாதிரியான ஃபினிஷிங்ஸ். சென்டராக ஒரு ஸ்டார் பேட்டர்னில் ரூபி ஸ்டோன்ஸ். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான டிசைன்ஸ் ஒர்க். சூப்பரான finishings. And chain model leaf பேட்டர்னில் chain model twenty six inches லென்த்தில் வர மாதிரியான பேட்டர்னில் ரொம்பவே அழகான ஒரு டாலர் செயின் பேட்டர்ன். சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் ரொம்பவே க்யூட்டாக இருக்குது இந்த பார்க்கறதுக்கு. அண்ட் இந்த காம்போக்கு ரொம்பவே அழகான சரடு பேட்டர்னில் அட்டிகை மாடல்.
இன்கேஸ் உங்களுக்கு இந்த அட்டிகை தனியாக செப்பரேட்டாக பர்ச்சேஸ் பண்ணால் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸ். கீழே ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரி. செயின் பாருங்கள், நல்லா தின்னாக சரடு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான மாடல். அண்ட் இதில் பேக் செயின்மே அட்டாச் ஆகிருக்கு. உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி வேர் பண்ணுவோம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கோல்டில் வச்ச மாதிரி கோல்டில் வைக்கிற ஸ்டோன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஸ்டோனோட கிளிட்டர்லாம் லாங் லாஸ்டிங்காக வரதுக்காக நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸ். அண்ட் இதில் உங்களுக்கு இயரிங்ஸ்மே பாருங்கள், விசிறி பேட்டர்னில் சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான மாடல். அண்ட் ரெகுலர் யூஸ்க்கு கூட இந்த மாதிரி இயரிங்ஸ்லாம் நல்லாவே கம்ஃபர்டபுளாக வேர் பண்ணலாம். அண்ட் இதில் ஒரு வங்கி ரிங் மாடல், டூ லைனில் இருக்க மாதிரியான வங்கி ரிங் பேட்டர்ன். அண்ட் வேர் பண்ணதுக்கு கம்ஃபர்ட் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதெல்லாம் வேர் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. And screw back type earrings எல்லாமே ஸ்க்ரூ பேக் டைப்னா உங்களுக்கு கோல்டு ஃபீல் அப்படியே இருக்கும். உங்களுக்கு புஷ் பேக் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஸ்க்ரூ பேக் டைம்லேயே இருக்கும். நல்லா வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான மாடல். அண்ட் காம்போவோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் செவன் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One seven double nine nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போவோட டாலர் செயின் பாருங்க. இந்த காம்போ சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் ஒரு டாலர் செயின். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு தாமரை பூ இருக்க மாதிரி, அதுக்கு மேலே ரெண்டு சைடும் உங்களுக்கு பீகாக் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா leaf model chain model twenty six inches லென்த்தில் வர மாதிரியான பேட்டர்ன். சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான மாடல் இருக்குது இந்த டாலர் செயின் பேட்டர்ன். அண்ட் இந்த டாலர் செயினுக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே அழகான அட்டிகை மாடல். அட்டிகையுமே பாருங்கள், ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் க்யூட்டாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க இந்த பேட்டர்ன். சூப்பரான டிசைன்ஸில் இருக்குது. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா பட்டை செயினில் ஹார்ட் மாடலில் ஆட் பண்ணியிருப்பாங்க. நல்ல ஒரு அழகான டிசைன்ஸ், வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த காம்போவில் நான் மோஸ்ட்லி எல்லாமே விசிறி பேட்டர்னாக இந்த காம்போ முன்னாடி இருக்க காம்போஸ்லாம் போட்டேன். அதனால இதில் வந்து நான் ஜிமிக்கி ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த காம்போவில் ரொம்பவே க்யூட்டான ஜிம்கி பேட்டர்ன் பாருங்கள். பதிமூணு கல் தோடு இருக்க மாதிரியான பேட்டர்னில் குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்க இந்த ஜிமிக்கி பேட்டர்ன் நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸ், டிட்டாச்சபிள் டைப் மாடலில் அண்ட் பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் கூட வந்துடும். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் இதில் உங்களுக்கு அட்டாச்சாக வங்கி ரிங்கோட மேட்ச் ஆகி வந்துடும். இதுவுமே உங்களுக்கு ruby and white colour combinations and adjustable type. So இந்த காம்போட ஃபுல் வியூ பாருங்கள், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா சூப்பர் அஃபோர்டபுளான price one eight five zero மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலில் இருக்குது. வேர் பண்ணதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒன் எயிட் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.